மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக செவ்வாய் பயிற்சியை தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். மற்ற பயிற்சிகள் நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட செவ்வாய் பயிற்சி ஒரு அற்புதமான பலனை தரும். அதை நான் தொடர்ந்து நான்கு ஐந்து வருட காலமாக மாயன் மயல்னு சொல்லிட்டு வரேன். ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியே முக்கியத்துவம் தரப்பட்ட அதுவே முதன்மையாக இருந்து சொல்லப்பட்டது. செவ்வாய் பயிற்சியின் ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி என் குருவினால் எனக்கு வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியை பற்றி பேசுவதன் மூலம், இந்த பயிற்சியை பற்றி தெரிந்து கொள்வதன் மூலம் வாழ்வில் எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் அதை எளிதில் கடந்து விடலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் பயிற்சி, அந்த செவ்வாய் பயிற்சி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜூலை, அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரை, அதாவது பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு கன்னி செவ்வாயாகத்தான் பலன் தரப்போகின்றார். இந்த கன்னி செவ்வாயாக பலன் தரக்கூடிய செவ்வாய் மேஷ ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எத்தனையோ பயிற்சிகள் காலங்களை கடந்தாலும் கூட, நம் வாழ்வுக்கு ஒரு தெளிவான முடிவை தரவிட்டாலும் கூட, கலங்கிய நம் கண்களுக்கு அந்த கண்ணீரை துடைக்காவிட்டாலும் கூட, செவ்வாய் பயிற்சி மாயன் மயிலான தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். கொஞ்சம் கவனமா நிதானமா கேட்டாலே போதும், எத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் எளிதில் கடந்து விடலாம். தனித்து நின்று போராடுகின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை கிடைக்கும். Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி மேஷராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். செவ்வாய் பயிற்சி. கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனையோ பயிற்சிகளை வாழ்வில் சந்தித்த நம் வாழ்வுக்கு ஒன்றுமே பயிற்சியாகவில்லையே. நிறைய ஏமாற்றங்கள், நிறைய போராட்டங்கள், நிறைய கசப்பான அனுபவங்கள், இதைத்தானே நாம் சந்தித்து வந்துள்ளோம். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இத்தனை பயிற்சியும் கடந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் சனி பகவான் வக்ர பயிற்சி ஆயிருக்கின்றார். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் பயிற்சியாயிருக்கின்றார். இந்த இடையில ஒரு அற்புதமான பயிற்சிங்க மாயன் மயல்ல கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வருட காலமாக தொடர்ந்து இந்த பயிற்சி சொல்லிட்டு வரேன். மற்ற பயிற்சிகள் தர முடியாததை, மற்ற பயிற்சிகள் தந்த கெடுபலனை நற்பலனாக மாற்றுகின்ற ஒரு வல்லமை இந்த பயிற்சிக்கு உண்டு. அதுதான் செவ்வாய் பயிற்சி. செவ்வாய் என்னுடைய அனுபவத்துல செவ்வாய் வெறும்வாய் அல்ல வருவாய் என்றே சொல்வேன். முருகனை தெய்வமாக அந்த அங்காரப்பதியை அடைவதற்கு காரணம் மகா கணபதி. இந்த சிவசுதன் அருளை பெற்ற அந்த செவ்வாய், குருவும் சூரியனும் ரெண்டு கிரகங்களும் ராஜ கிரகங்களாக இருந்தாலும் கூட அந்த ராஜாவையும் சேர்த்து மக்களை காக்கின்ற ஒரு சக்தி சேனாதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய். அத்தகைய செவ்வாயினுடைய பயிற்சி குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட வாழ்விலை புரட்டி போடக்கூடியது. க்ஷண நேரம்னு சொல்லுவாங்க. அந்த க்ஷண நேரத்தில் வெற்றியை எளிதில் கைப்பற்றக்கூடியது. அப்படிப்பட்ட செவ்வாய் பயிற்சி கும்பராசிக்கு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலு, சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலு, அடுத்ததாக கும்பராசியில் இருக்கக்கூடிய சதயம், அடுத்தது கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, படாத பாடுபட்டு விட்டீர்கள். எல்லோரும் சனி பகவானை முன்னிறுத்தி உங்களை அச்சப்பட வைத்து விட்டார்கள், நடுங்க வைத்து விட்டார்கள். கவலையே படாதீங்க. இந்த ஒரு கிரகம் நான் சொல்வதை கொஞ்சம் கவனமா கேட்டா போதும். காரணம், சோழி பிரசனம் என்பது அப்படி இப்படி என்று மனதிற்கு சந்தோஷத்தை மட்டும் தருவதல்ல, ஒரு கசப்பான ஒரு அருமருந்து தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சோழி பிரசனம், இந்த செவ்வாய் பெயர்ச்சி கும்பராசியில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரத்துக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால், அஷ்டமஸ்தானத்துல பாவகிரகமான செவ்வாய் அமர்வது கவனத்துடன் நடந்து கொள்வதைத்தான் நம்ம காட்டுகின்றோம். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா அந்த அஷ்டமஸ்தானத்துல பாவகிரகம் தான் சொல்லுவாங்க. செவ்வாய் அமர்வது கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு காலகட்டம் தான். அதே நேரத்துல ராசி மூணுக்கும் பத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அஷ்டமஸ்தானத்தில் அமர்வதனால, இந்த அஷ்டமஸ்தானத்தில் அமர்வதனால் தடைகளை எதிர்கொள்ளக்கூடிய வேண்டிய நிலை இருக்கும். இது முதல்ல எந்த த நிறைய தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த தடைகள் எதெல்லாம் இருக்கலாம், தொழில் இருக்கலாம், வாழ்க்கையில் இருக்கலாம், திருமணத்தில் இருக்கலாம், கல்வியில் இருக்கலாம், ஒரு அரசு துறையில வேலையில இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சில தண்டைகளை எதிர்கொள்ளக்கூடிய நிலை இருக்கும். இருந்தாலும் கூட ஒரு செவ்வாய் பயிற்சி மட்டுமா, மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பார்க்க வேண்டும் அல்லவா? அந்த வகையில பார்க்கும்போது ராசியின் ஆறாவது வீட்டிற்கு செவ்வாய் சென்றுள்ளார். இந்த ஆறாம் வீட்டிற்கு வந்துள்ளார். அது மட்டும் கிடையாது, இதுவரை ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது பூரா மருத்துவம் சார்ந்த செலவு சந்தித்து வந்தீர்களே, அதிலிருந்து விடுபடுவீர்கள். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், ஒரு செல்வம் உங்களுக்கு வந்துச்சு.
அது மட்டும் கிடையாதுங்க, சுவர் இருந்தால் சித்திரம் வரைவார் என்பதை போல உடம்பை காப்பாத்திட்டீங்க, மனசை காப்பாத்திட்டீங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி தருகிற ஒரு யோகமே அதுதானே. இதுவரை ஆரோக்கியத்தில் வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைவதை மாறுவதை சந்திப்பீர்கள். குறிப்பா சொல்லப்போன வேலை இல்லை, இது வரைக்கும் வேலை ஏனோ தானோ என்ற ஒரு அக்கறை இல்லாமல் ஆர்வம் இல்லாமல் இருந்த அந்த தொழிலும் வேலையும் உயர்ந்து வேகம் எடுக்க தொடங்கும் காலமும் இந்த செவ்வாய் பயிற்சி. குறிப்பா பார்த்தீங்கன்னா வாழ்வில் பல கசப்பான இனிமையான அனுபவங்களை எல்லாம் ஒரு அப்படியே ஒரு வட்டம் மாறி இன்பமும் துன்பமும் என்று சொல்வார்கள் இல்லையவா, அந்த கசப்பான இனிப்பான அனுபவங்களை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில இனிப்பான அனுபவங்களை மட்டுமே சந்திக்கின்ற சூழ்நிலையை இந்த செவ்வாய் பயிற்சி கும்பராசிக்கு தருவார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, வாய் வியாபாரத்துல தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு கை கொடுத்து உதவுகிற ஒரு தோழனை போல் செவ்வாய் கும்பராசிக்கு உதவுவார். குறிப்பா சொல்லப்போனால் நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கைங்க ஒரு குடும்பம், அந்த குடும்பங்கிற கப்பல் எப்போ தள்ளாடுனா பொருளாதாரம் தான். அந்த தள்ளாட்டம் நின்று குடும்பத்துல பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரம் சார்ந்த கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்குகள் எல்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறைந்து, அது மட்டும் கிடையாதுங்க, இதுவரை புரிந்து கொள்ளாமல் இருந்த கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் பெற்றோர் பிள்ளைகள் உறவாக இருந்தாலும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான தருணமும் இந்த காலகட்டம் தான். குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த காலகட்டத்தில் உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அகால வேளையில உணவு அருந்துவதோ நீண்ட தூர பயணங்கள்ல நேரம் தவறி உணவு அருந்துவதோ கொஞ்சம் பார்த்துங்க. அறிமுகமில்லாத மனிதர்களோடு அறிமுகமாக அந்தரங்கங்களை விஷயங்களை பகிர்ந்து கொள்வதோ, நான் இருக்கிறேன் நீ கவலைப்படாதப்பா என்று வாக்குறுதி கொடுப்பதை இந்த காலகட்டத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா சனி பகவான் என்னதான் இந்த செவ்வாய் பயிற்சி நற்பலனை தர காத்திருந்தாலும் கூட சனி பகவானுடைய பார்வை உங்கள் மீது பதிந்திருக்கின்றது. குறிப்பா சொல்லப்போனா வாழ்க்கையில ஒரு சரியா இருக்கணும். தவறான மனிதனுடைய தொடர்போ தவறான மனிதனுடைய பழக்க வழக்கமோ இந்த காலத்துல இருந்தால் அதை தவிர்த்து விடுங்கள். உங்களின் பேச்சில கவனமா இருக்கணும். மற்றவர்களுக்கு கருத்து வேறுபாடு, மற்றவர்களோட கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. நான் ஒன்று சொல்றேங்க, சனி பகவானுடைய பார்வை மற்ற கிரகங்கள் எதுவுமே உங்களுக்கு துணை செய்யாத ஒரு காலகட்டத்தில் துணை செய்வதற்கு ரெண்டே ரெண்டு கிரகம் தான் இந்த செவ்வாய் பயிற்சியில். ஒன்று செவ்வாய், அரசு துறையில நல்லா ஒரு ஆதாயம் பெறுவதற்கும் அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணா சரியான நேரம், அருமையான ஒரு சந்தர்ப்பம். சகோதர சகோதரியுடைய மத்தியில் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் மாறுவதற்கும் பூமிகாரன் என்று கொள்ளக்கூடிய செவ்வாய் ஒரு அடி மண்ணாவது உங்களுக்கு அமைத்து தருவதற்கும் கட்ட முடியாமல் தவித்த வீடு கட்டி முடிப்பதற்கும் இல்லறம் நல்லறமாக அமைவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலம். அது மட்டும் கிடையாதுங்க, செவ்வாய் ராசிக்கு மூணாம் வீட்டில் சஞ்சரிப்பதனால தைரியம் அதிகரிக்கும். சகோதர சகோதரர்கள் மத்தியில் ஒரு உடன்பாடு, ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அருமையான காலகட்டம். நீண்ட தகவல்களை அடுக்கி கொண்டு செல்வதைப் போல அதாவது ஒரே வார்த்தை தான், ஒரு தராசு தட்டில் பொண்ணுக்கு பதிலாக ஒரு பூவை வைத்தால் என்ன ஈடாகுமோ அந்த மாதிரி அற்புதமான பலத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் கும்பராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி. இருப்பதை தக்க வைத்துக் கொள்வதில் போராடி உங்க வாழ்க்கையில இருப்பதை தக்க வைத்துக் கொள்வதோட குடும்பத்துல நிம்மதியாக வாழ்வதற்கு சில நேரம் சூழ்நிலையின் காரணமாக தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிற ஒரு சூழ்நிலை, அந்த நிலை மாறும். குடும்பத்தோடு குதூகலமாக மாறுகின்ற, பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழ்கின்ற, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற அற்புதமான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தரும். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா மனோபலம் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்தவங்க இந்த காலகட்டம். கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா மனோபலத்தை முற்றிலும் இழந்து விட்டீர்கள். என்ன செய்வது என்று கலங்கிய ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் புரிந்து கொள்கின்ற ஒரு ஆற்றலையும் தரக்கூடிய செவ்வாய் அற்புதமான பலனை தரப்போகின்றது. அதுக்கு காரணம் இதுதாங்க, ஒரே ஒரு காரணம் தான். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டுக்கு செவ்வாய் சென்றுள்ளார். இப்போ இந்த பெயர்ச்சியில இதுவரை ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படுவதோடு அருமையான ஒரு சந்தர்ப்பம், தூங்கி கிடந்தவர்களோடு தட்டி எழுப்பி வெற்றியை நோக்கி நகர்த்துகின்ற சந்தர்ப்பம். ஒரு காரியத்தை நடக்கணும்னா எத்தனை தடைகள், எத்தனை பிரச்சனைகள், அத்தனை தடைகளையும் பிரச்சனை நீக்கி குடும்பத்துல நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பம். இதுவரை நீங்கள் அடுத்தவர்களை புரிந்து கொண்டீர்கள், அதனால எந்த பலனும் இல்லை. உங்களை பிறர் புரிந்து கொள்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் போதுமே, அருமையான வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு தருணம். அதே நேரம் கும்பராசிக்காரர்கள் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். சனி பகவானுடைய பார்வையும் சனி பகவானுடைய கரங்களும் உங்களை நோக்கி இருப்பதனால ஒரு முறை தெய்வ பலத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். திருத்தணி என்னுடைய அனுபவத்துல சனி கும்பராசி, மகர ராசி, மீனராசி இந்த மூன்று பேருமே இந்த செவ்வாய் பெயர்ச்சியில ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். முடிஞ்ச அந்த நீல பூன்னு சொல்லுவாங்க, நீல கலர்ல இருக்கக்கூடிய பூ, ஒரு கருப்பு வஸ்திரம், அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெய், இதை மூன்றையும் அவருக்கு காணிக்கை செலுத்தி கொஞ்ச நேரம் உட்காருங்க. தயவு செய்து ஏதோ எண்ணெயை வாங்கணும், மேலே ஊற்றினா நகர்த்தணும் இல்லாமல் ஒன்று நல்லா கேட்டுங்க. சனி பகவானுடைய கண்களுக்கு அவ்வளவு விசேஷம், கெடுபலனை தரக்கூடிய என்பார்கள். என்னுடைய அனுபவத்தில் இல்லைங்க. இந்த சனி பகவான் வலது கையில சிவலிங்கத்தையும் இடது கையில வில்லம்பையும் தாங்கி அற்புதமான வடிவு. போங்க, போய் ஒரு பாத்தை கட்டியா பிடிச்சிக்குங்க. திருவோண மகரத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை வேதனையை சந்தித்தார்கள், இன்று எத்தனையோ பேர் நிம்மதியா இருக்காங்க. அந்த வகையில கும்பராசிக்காரர்கள் ஒரு முறை போயிட்டு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் உட்கார வந்தா கும்பிட்டோம் அப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க. மற்ற கிரகங்களை நீங்கள் எப்படி வழிபட்டாலும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அள்ளி கொடுப்பதில் இவனுக்கு ஈடு கிடையாது. அதே நேரத்தில் செவ்வாயும் சிறப்பாக கும்பராசிக்கு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் எந்த எந்த கிரகமும் உதவி செய்யாத ஒரு நிலை, இக்கட்டான சூழ்நிலையில செவ்வாய் துணை இருப்பதனால அருமையான ஒரு வாய்ப்பு.
அருமையான சந்தர்ப்பம். ஒரு முறை இந்த ஆலயம் சென்று வழிபடுவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பயிற்சியில அதிக நற்பலனை பெற்றுத் தருவதில் சந்தேகமே இல்லை.